நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிக்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையே கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே, சாலையோரம் ஆரஞ்சு பழம் வியாபாரம் செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தை வச்சுக்கிட்டு ஒரு பள்ளிக்கூடங்களை நடத்தி வரும் பழ வியாபாரியை பார்த்து ஒட்டுமொத்த இந்தியாவே சல்யூட் அடிக்க வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம குடியரசுத் தலைவர் கையால் 2020 ஆண்டுக்கான பத்ம விருதுகளே வாங்கியிருக்காருன்னா சும்மா வாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போது இதைத்தான் பரவலாகவும் வியப்பாகவும் பேசப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. பழத்தை விற்று அதில் கிடைக்கும் பணத்தை வச்சுக்கிட்டு குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதே பெரும்பாடு இல்லைங்களா? இதில் ஒரு வியாபாரி, அன்றாட சாப்பாட்டுக்கு போராடும் மனிதர் எப்படி பள்ளிக்கூடத்தை உருவாக்குனாரு? அப்படி பார்க்கும்போது ஒரு வியப்பாக இருக்குது இல்லைங்களா? அது மட்டும் இல்லைங்க, இந்த மனிதருக்கு சொந்தமாக ஒரு வீடு கூட கிடையாதாம். அது மட்டும் இல்லை, புதுடெல்லியில் விருது வாங்கும் விழாவுக்கு செல்ல தேவையான பயண செலவே கர்நாடக அரசு தான் வழங்கியிருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுதுங்களா? இந்த ஆரஞ்சு பழ வியாபாரி எப்படி இதை அவர் சாதிச்சார் அப்படிங்கிற உண்மையான சம்பவத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக முதல்ல வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடகா கேரளா எல்லைப் பகுதியில் உள்ள கரிகால கிராமத்தை சேர்ந்தவர் தான் கஜப்பா. அங்கே பெரும்பாலும் துளுப்பெரி மொழிகள் மட்டுமே அந்த மக்கள் பேசுவாங்களாம். இதனால் கஜப்பாவுக்கு இந்த மொழிகளை தவிர பிற எந்த மொழியுமே தெரியாதான். ஏன்னா மலைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்கினதே கிடையாதான் கஜப்பா. இதை பற்றி வருந்ததே கிடையாது கஜப்பாவுக்கு. ஒரு நாள் பக்கத்தில் இருந்த மங்களூர் சந்தையில் ஆரஞ்சு பழம் விற்றுக்கிட்டு இருந்திருக்காரு நம்ம கஜப்பா. அந்த நேரத்தில் கஜப்பா வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்க மாதிரி ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. என்னென்னா, மார்க்கெட் சந்தைன்னாவே மக்கள் அதிகமாக வருவாங்க இல்லைங்களா? அதில் கஜப்பாவும் பழங்களை கூவி கூவி விற்றுக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் திருமணம் ஆன இளஞ்சோடிகள் மார்க்கெட்டுக்கு காய்கறி பழங்களை வாங்கிட்டு ஊருக்கு போகலான்னு நினச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் ஆரஞ்சு பழம் விற்கும் கஜப்பா கிட்ட வந்து ஆரஞ்சு பழம் வாங்கிக்கிட்டு அந்த இளம் தம்பதிகள் ஒரு துண்டு சீட்டை காமிச்சு ஒரு விலாசத்தை கேட்டிருக்காங்க. ஆனால் கஜப்பாவுக்கு ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டார். ஏன்னா அந்த துண்டு காகிதத்தில் கன்னட மொழியில் எழுதியிருந்திருக்கு. கஜப்பாவுக்கு கன்னடம் தெரியாதனால அந்த இளம் தம்பதிகளுக்கு வழி சொல்லவே முடியல. இதனால் கஜப்பா மனசு ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டார். கஜப்பா நம்ம படிக்காதனால தான் ஒரு சின்ன விலாசத்தை கூட அந்த தம்பதிகளுக்கு சொல்ல முடியல. இனி தன்னால் முடிஞ்ச பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு கல்வியின் கதவை திறந்து வைக்கும் மின்னல் கீற்று கஜப்பா மனசுக்குள்ளே அந்த நொடியில் வந்து போயிருக்கு. இதனால் வழக்கமாக அவர் வேலை செய்யும் துவகா ஜம் மஸ்தி கமிட்டி உறுப்பினர்கிட்ட இன்னைக்கு மார்க்கெட்டில் நடந்த சம்பவத்தை பற்றி சொன்னது இல்லாமல் தனது ஆசைகளையும் கஜப்பா நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. உடனே கஜப்பாவுக்கு பச்சை கொடி காட்டிய முஸ்லீம் சகோதரர்கள் அவங்களால முடிஞ்ச நிதி உதவியை கொடுத்துருக்காங்க. இதனால் கஜப்பா சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த பணத்தை வச்சு 1999இல் புதுப்படுப்பு பகுதியில் 40 சதுர அடிக்கு நிலம் வாங்கியிருக்காரு கஜப்பா. மேலும் சிலரின் உதவியால் 1 ஏக்கர் நிலத்தை அதே பகுதியில் வாங்கியிருக்காரு கஜப்பா. ஒரு வருஷம் ஃபுல்லாக அரசாங்கத்தின் அத்தனை கதவுகளையுமே தட்டியிருக்காரு கஜப்பா. பிறகுதான் கர்நாடக அரசு பள்ளி கல்வித்துறையின் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில அலுவலகத்தில் அடியெடுத்து வைக்கும்போது தான் உண்மையான உலகத்தை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு கஜப்பா. இதில் கஜப்பாவே ஒரு சில பேர் ஏளனமாக பார்ப்பாங்களாம். அதிக இடத்துல அவமானங்கள், அது மட்டும் இல்லாமல் யாசகர் போல 50 காசு 1 ரூபாய் வீசி எறிந்து விரட்டுவதும் நடந்திருக்கான் கஜப்பாவுக்கு. சில நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களின் உதவினால நிலமும் கூடுதல் பணமும் கிடைச்சிச்சு. இதனால் கஜப்பா ரொம்ப சந்தோஷமும் அடைஞ்சார். தன்னுடைய இலக்கில் கஜப்பா கொண்டிருந்த உறுதிப்பாட்டை உணர்ந்த சில அதிகாரிகளும் தங்களால் முடிஞ்ச நிதி உதவியும் செஞ்சுருக்காங்க. படிப்படியாக பள்ளிக்கூடத்துக்கான கட்டிடங்களை எழுப்ப தேவையான சிமெண்ட், இயந்திரங்கள், பல்வேறு உதவிக்காரங்கள் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. குன்றுகள் போல இருந்த நிலப்பரப்பை சமவெளியை சமப்படுத்தினார் கஜப்பா. 8 வகுப்பறைகள், 2 கழிப்பறைகள் கொண்ட பள்ளிக்கூடமும் சில மாதங்களில் உருவாயிடுச்சு. 2001 ஜூன் 9 அன்று பள்ளிக்கூடத்தின் தொடக்க விழா நடந்தது. சந்தோஷத்தில் இருந்த கஜப்பாவுக்கு உள்ளூர் அரசியல்வாதிகளும் செல்வந்தர்களும் மேஜை நாற்காலியும் கொடுத்து செயல்படும் பள்ளிக்கூடமாக மாற்ற உதவினாங்க. கஜப்பா நாணயம் மிகுந்தவராக அறியப்பட்டதால் பள்ளி வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழு துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டு பள்ளி வளர்ச்சிக்கான தேவையான நிதிமுறைகளை வழங்கப்பட்டது. தன்னுடைய பள்ளிக்கு 4 கணினிகளை வாங்கி கொடுத்திருக்காரு கஜப்பா. 5ஆம் வகுப்பறை கொண்ட இந்த பள்ளியில் இன்னைக்கு 91 குழந்தைகள் படிக்கிறாங்க. இருந்தாலும் 10வது வரை கொண்ட பள்ளியாக கட்டினால் தனது கனவு அடுத்த கட்டத்துக்கு நகருமே என்று தோன்றியது கஜப்பாவுக்கு. இப்போது கஜப்பாவை அறியாத கல்வி அதிகாரிகளே இல்லை. உடனடியாக மேல்நிலைப் பள்ளிகள் ஒப்புதலும் கிடைச்சது. 2003 மீண்டும் ஆரஞ்சு பழம் விற்று சொற்ப பணத்தை சேமிக்க வைக்க தொடங்கினார் கஜப்பா. 7 ஆண்டு காலமும் பணத்தையும் கொடை வள்ளல்கள் உதவினால 2010 மேல்நிலைப் பள்ளிகள் கட்டிட வேலையும் தொடங்கினார் கஜப்பா. 2012 பள்ளி முழுமை பெற்றது. இப்போது நூலகம் 8ஆம் வகுப்பு தொடங்கி 10வது வகுப்பு வரை 6 வகுப்பறைகள் கொண்ட பள்ளிக்கூடமாக செயல்பட தொடங்கியது. கல்பனா சாவ்லா, சுவாமி விவேகானந்தர் போன்ற ஆளுமைகளின் பெயர்களை ஒவ்வொரு வகுப்பறைக்கும் எழுதியிருக்காரு நம்ம கஜப்பா. பத்மஸ்ரீ விருது வாங்கிய கஜப்பா PUC 1, PUC 2 படிப்பதற்கான ஜூனியர் கல்லூரி கட்டி எழுப்ப உத்வேகத்தில் மீண்டும் ஆரஞ்சு பழம் விற்க ஊருக்கு புறப்பட்டிருக்கார் கஜப்பா. சாதாரண பழம் வியாபாரி நினைக்காம தன்னுடைய இலக்கை அடைஞ்ச கஜப்பாவுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.